எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிருங்க. ஏழு பேர் வாட்சிங், பதினோராவது லைக் அப்படின்னு சொன்னேன் அக்கா. அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ரோலு அந்த கருணை தோசைக்கு இந்த பையன் இந்த பாடு படுத்துது. ஆ கருணை தோசைக்கு இந்த பையன் இந்த பாடு படுத்துது. நல்லா மொறு மொறுன்னு ஊத்துனா அவ்வளோதான் அப்படிங்க வரீங்களாக்கா? அப்படி சொல்ல வரீங்களாக்கா? ஒரு அரை மணி நேரம் சாப்பிட அக்கா. அதான் சாப்பிடுங்க தம்பி. டைம் மணி எத்தனை? மணி ஒன்பதே கால் ஆச்சுல, சாப்பிடுங்க. டைம் கிடைக்கும் சாப்பிடுங்க தம்பி. பெரியம்மா அப்படிங்கிறாங்க ரோலஸ் தம்பி. ஆ எதுக்கு இந்த பொம்மை? போச்சு, கோவம் வந்துருச்சு. எங்க பெரியம்மா இல்ல எங்க அக்காவுக்கு கோவம் வந்துருச்சு. ரூபாக்கா அப்படியா? தம்பி ஓடிரு, அம்மா பக்கத்துல நிக்காத, ஓடிரு, தப்பிச்சு ஓடிரு. அங்க நின்னனா அவ்வளவுதான் அக்கா ஒரே நசுக்கு. இன்னைக்கு டைம் அவுட் பண்ணி விளையாட யாருமே வரல. வரல, வராத வரைக்கும் நல்லதான் தம்பி. ஆஹ் குணா தம்பி எங்கே அக்கா? அவர் ஃபோன் பேசுறாரா? சைலண்ட்ல இருக்காரு இருக்காரு சைலண்ட்ல இருக்கிறாரு அக்கா. பின்னாடி காலர் ஏடிஎம் ஏன் கேட்டிருக்கானா? Time pass. அது நான் கூட பார்க்கல, நீங்க தான் கேக்குறீங்கோ. இருக்கே ரூபாக்கா அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. அக்கா பேசுறது கேட்காது, லைவ் வாட்சிங். ஆமா குணா ப்ரோ, இனிய இரவு வணக்கங்கள், சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க மணி தம்பி. ஆனந்த் தம்பி உங்களை டைம் அவுட் பண்ணிடவா? குணா தம்பி அவர் ஃபோன் பேசிட்டு இருக்காரு, ஆனா லைவ் வாட்ச் பண்றாரு. லைவ்ல அரசியல் பத்தி பேசணும், ஓகேவா? மணி ப்ரோ ஹாய், சாப்பிட்டாச்சா, டியூட்டியா அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. கமெண்ட்ஸ் இல்ல, கமெண்ட்ஸ் இல்ல, கமெண்ட்ஸ் இல்ல.
ரூபாக்கான்னு சிரிக்கிறாங்க மணி தம்பி. ஓகேடி குணா தம்பி வாங்குறாங்க ரூபாக்கா. நான் டி ஆமா குணா அண்ணா டியூட்டி தான், ஊருக்கு போக போகும்போது தான் ரெஸ்ட் அப்படிங்கிறாங்க மணி தம்பி. நான் புரிஞ்சு புரிஞ்சு அதான் ஓகே ஓகே ஓகே. நீங்க அந்த அளவுக்கு கவனிச்சிங்க பாருங்க அத. ஆனா நான் கவனிக்கல அத. அத நான் கவனிக்கவே இல்லை. நீங்க கவனி நான் இப்போ வரைக்கும் அந்த காலாண்டர் வச்சு எங்க வீட்டுல நாலு மாசம் ஆக போகுது. ஆமா, நாலாவது மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நான் அதை சரியா கூட கவனிக்கல. ம். வாங்கிட்டு வந்தேன். இங்க இவங்கிட்டயும் போகல. எங்கப்பா? ஹாய், மறுபடியும் வந்துட்டேன்.